நீ ஒரு Hindu?
முதல்ல உனக்கு அம்மா, அப்புறம்தான் மத்ததெல்லாம்.
அவர் பண்ணது எதுவுமே உன் கண்ணுக்கு தெரியல.
அவர் என்னடா பண்ணிட்டார்?
அவர் பண்றது துரோகம். உனக்கு அவர் தான் வேணும்னா நீ அவரோடவே போயிடு. அவர் வரவே வேணாம்னு நான் தான் அவரை தலை மூழ்கிட்டேனே.
ஆத்திரப்படாத. அப்பா இப்படி மாறினதுக்கு காரணமே நீதான். பத்து வருஷத்துக்கு முன்னால நீ ஆக்சிடென்ட் ஆகி உயிர் பழைக்கிறதே கஷ்டம்னு டாக்டருங்க கைவிட்டப்போ உன்னை காப்பாத்துனது வேற யாரும் இல்ல, உனக்கு துரோகம் செய்யறதா சொல்றியே உன் அப்பா, அவர் வணங்குற தெய்வம்தான். உனக்கு வேதமெல்லாம் தெரியும், அவருக்கு அதோட முழு அர்த்தமும் தெரியும். அவர் மதத்தை கொண்டாடல, அவரோட தெய்வத்தை கொண்டாடுறார். நீ உன் தெய்வத்தை விட்டுட்டு மதத்தை கொண்டாடுற. அவர் அப்பாவா இருந்தாலும் நீ அவரை கிறிஸ்டியனா பாக்குற. நீ Hindu வா இருந்தாலும் அவர் உன்னை மகனாத்தான் பாக்குறார். உனக்கு கோவப்பட மட்டும்தான் தெரியும், அவருக்கு அன்பு செலுத்தவும் தெரியும். உனக்கு அப்பா வேண்டாம், அப்பாவை நேசிக்கிற அம்மாவும் வேண்டாம், மகளை நேசிக்கிற மாப்பிள்ளையும் வேண்டாம். சாஸ்திரமும் சம்பிரதாயம் மட்டும் போதும்னா நீ சன்னியாசியா போயிடு. எதுக்கு எல்லாரோட சம்சார வாழ்க்கையும் சவிச்சுட்டு இருக்க?
Asathoma Sath Gamaya, உண்மை அல்லாததில் இருந்து என்னை சத்தியத்திற்குள் அழைத்துச் செல். தமசோமா ஜோதிர்கமய, இருளில் இருந்து என்னை ஒளிக்குள் அழைத்துச் செல். மிருத்யோர்மா அமிர்தம் கமய, மரணத்தில் இருந்து என்னை வாழ்விற்கு அழைத்துச் செல். புனரப்பி ஜனனா புனரப்பி மரணா புனரப்பி ஜனனே ஜடரே சயனா ஈ சம்சாரே வஹ்துஸ்தாரே கிருப்பிய பிரயே பகிமுராரே. புனரப்பி ஜனனா புனரப்பி மரணா புனரப்பி ஜனனே ஜடரே சயனா ஈ சம்சாரே வக்துஸ்தாரே.
ஐயோ ஐயரே, அம்மா நம்மள விட்டு போட்டாங்க ஐயரே. அம்மாவை பத்திரமா பாத்துக்கன்னு சொன்னேன் ஐயரே, நம்மள விட்டு போயிட்டாங்க ஐயரே.
ராஜம்மா.
Asathoma Sadgamaya, Tamasoma Jyotirgamaya, Mrityuma Amritam Gamaya.
Murali, இன்னும் எத்தனை நேரம்டா இப்படியே உட்கார்ந்துட்டு இருப்ப? ஆக வேண்டியதை பார்க்கணுமோ இல்லையோ? என்னடா யோசிச்சுட்டு இருக்க? சுபகாரியத்தை கூட வாத்தியாரை பிடிச்சுடலாம், இதுக்கெல்லாம் கடந்து அலையணும். நீ சொல்றியா இல்ல நான் சொல்லட்டுமா?
அப்பா வரட்டும் மாமா.
ஏண்டா உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிடுத்து? உங்க அம்மாவை பொட்டியில வச்சு புதைச்சுடலான்னு நீயே தீர்மானம் பண்ணிட்டியா? உங்க அப்பா வந்தா புரோகிதரை கூப்பிட மாட்டார், ஃபாதரை தான் கூப்பிட்டு வருவார். கோவிந்தா போடாம ஆமன் போடணும்னு நீ ஆசைப்படுற, அப்படித்தானே?
மாமா முதல்ல அப்பா வரட்டும்.
போங்க, போய் காரியத்தை பாருங்க.
கரி கரி சரி சரி சனி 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 பனி பனி பம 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 க.
உன்னோட கொஞ்சம் பேசணும். நான் உன்னோட நியாயமான ஆசைகளுக்கு என்னைக்குமே குறுக்க நின்னதில்லை. உன்னோட கௌரவத்துக்கு எதிராக எதையுமே செய்ய நினைச்சதில்லை. In fact I respected your religious faith. அதனால தான் இந்த ஊருக்கு முன்னாடி நீ அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்னு தீச்சட்டியை நானே எடுத்து கொடுத்தேன்.
எனக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருந்தா நான் அவளை பொட்டியில் வச்சு தான் அடக்கம் பண்ணியிருப்பேன். அதுவும் அவளுக்கு அதில் விருப்பம் இருந்திருந்தா தான். நீ என் விருப்பத்தை கேட்கவே இல்லை. Is it a birth right on others death? I mean your mother's death? ஒன்று தெரியுமோ, நீ எல்லா சாஸ்திரமும் சம்பிரதாயமும் அம்மாவோட உடம்புக்கு தான் செஞ்ச. நேற்று ராத்திரியே அவளோட ஆத்மாக்கு செய்ய வேண்டிய எல்லா சாஸ்திரத்தையும் அவளே செஞ்சுட்டா. கர்மா தியரியெல்லாம் கிறிஸ்டியானிட்டியில் ஒர்க் அவுட் ஆகாது. ந யோகேன ந சங்கேன கர்மணனோ ந வித்யா பிரம்மத்மைத்தவா போதேன மோக்ஷா சித்தியதை நன்யதா. உன்னோட வேதம்தான் உபனிஷதம் சொல்றது. யோகத்தினாலோ தன்னையே அறிவதனாலோ கர்மத்தினாலோ கற்பதினாலோ அல்ல, கடவுளில் தன்னை உணர்வதனாலே அல்லாமல் விடுதலை என்பது சாத்தியமில்லை. அதாவது மோட்சம் என்பது கிடையாது. என்னோட வேதமும் அதைத்தான் சொல்றது. ரெண்டு தீமோத்தேயு ஒன்று ஒம்போதுல சொல்லியிருக்கு, அவர் நம்முடைய கிரியைகளின்படி நம்மை ரட்சிக்காமல் தம்முடைய தீர்மானத்தின்படியும் ஆதி காலம் முதல் கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியும் நம்மை ரட்சித்து பரிசுத்த அழைப்பினாலே அழைத்தார். உங்க அம்மா சத்தியத்தை தெரிஞ்சுட்டு நேற்று ராத்திரியே விடுதலை ஆயிட்டா. Yes, hard to believe but a fact. She did accept Christ as a personal saviour.
இன்னைக்கு நம்ம கல்யாண நாள். அதனால காத்தால கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தேன். ரொம்ப நல்ல தரிசனம்னா.
<laughs> தரிசனம்ங்கிறது நம்ம போய் கடவுளை பார்க்கறது இல்லை, கடவுள் நமக்கு கொடுக்கறது. நீ எத்தனை முறை கோயிலுக்கு போய் பார்த்தாலும் அதே உருவத்தில், அதே உயரத்தில், அதே இடத்துல, அதே அலங்காரத்தோட தான் அவர் இருப்பார். கூட்டம் அதிகமாக இருந்தால் ஒரு நிமிஷம் நிற்கிறதுக்குள்ள அங்கிருந்து தள்ளியே விட்டுருவாங்க. அதுக்கு பேர் தரிசனமா?
இப்படி குதர்க்கமா பேசுறதாலதான் முரளிக்கு உங்களோட ஒத்து போக முடியல.
நான் அவனோட ஒத்து போயிட்டு தான் இருக்கேன். எதையும் அர்த்தம் தெரியாமல் செய்யாதேன்னு சொல்கிறது தப்பா? கேரளா, ஆந்திரா இப்படி எந்த ஊருக்கு போனாலும் நான் சர்ச்சுக்கு போக மாட்டேன். ஏன்னா அவ பேசுறது எனக்கு புரியாது. அதே மாதிரி தான் சமஸ்கிருதம் தெரியாமல் கோயிலுக்கு போகிறது, அர்ச்சனை பண்ணுறது, இதெல்லாம் தப்புன்னு எனக்கு மனசில் பட்டதை சொல்கிறேன்.
நாம எதுக்கு போடுறோம்னு கேட்டா அது பெருமாளோட பாதம்னு சொல்றா. அப்போ பெருமாளோட நெத்தியில இருக்கே அது யாரோட பாதம்னு எனக்கு கேட்க தோன்றது. ஸ்வேதஸ்வதரா உபனிஷத்து சொல்றது, ந சதுஷ்யே திஷ்டதி ரூபமஸ்ய ந சக்ஷுஷா பர்யதி கர்ச்சநயனம் ஹிதாதிஷ்டம் மனசையா ஏனாமேவம் விதுர்முதஸ்தே பவந்தி. கடவுளின் உருவம் நம் கண்களுக்கு தெரியாது. யாரும் கடவுளை கண்டதில்லை. உள்ளத்திலும் இருதயத்திலும் ஆவியிலும் ஏற்றுக்கொள்கிறவர் ரட்சிப்பை பெறுவர்னு அர்த்தம். ஒன்று சாமுவேல் பன்னெண்டு இருபத்தி நாலு. நீங்கள் எப்படியும் கர்த்தருக்கு பயந்து உங்கள் முழு இருதயத்தோடும் உண்மையாய் அவரை சேவிக்க கடவீர்கள். அவர் உங்களிடத்தில் எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார் என்பதை சிந்தித்துப் பாருங்கள். நமக்கு இன்னொரு பிறவி கிடையாது, ஆனால் இன்னொரு வாழ்க்கை உண்டு. அதுதான் நித்திய ஜீவன். அதுக்குத்தான் முக்தி அடையிறது, மோட்சம் போறதுன்னு சொல்றோம்.
எல்லா தெய்வமும் ஒண்ணுதானேனா? எந்த தெய்வத்தை வணங்கினாலும் அதால முக்தி அடைஞ்சுதானே ஆகணும்.
இல்லை ராஜம்மா, நான் எல்லா வேதங்களையும் ஆராய்ஞ்சு படித்தேன். கடவுளை வணங்கு, கடவுளை போற்று, கடவுள்கிட்ட பாவ மன்னிப்பை கேளுன்னு சொல்லியிருக்கு. ஆனால் வேதங்களில் எந்த கடவுளுடைய பேரையும் சொல்லலை. கதா உபனிஷத்தம் மூணு பதினொன்று சொல்றது, அவயத்தத் புருஷாபர புருஷன்னா பரம் கிஞ்சித் சகஸ்தா பிரகதி. இந்த புருஷரிலும் மேன்மையானவர் இல்லை, அவரே மோட்சத்துக்கு வழி. ரிக்வேதத்தில் புருஷ சுக்தம் சொல்ற புருஷா என்பவர் என்றென்றும் அழியாமல் வாழும் ஒரே மேன்மையான பரம்புருஷா. அவரைத்தான் பிரஜாபதின்னு ரிக்வேதம் சொல்றது. bible ல ஒன்று தீமோத்தேயு ரெண்டு அஞ்சுல தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே, எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்பு கொடுத்த மனுஷனாகிய கிறிஸ்து இயேசு அவரே. இதற்குரிய சாட்சி ஏற்ற காலங்களில் விளங்கி வருகிறது. வேதங்கள் சொல்ற பிரஜாபதி தான் இயேசு கிறிஸ்துன்னு நான் நினைச்சேன். நான் உணர்ந்தேன். நான் இறந்து போயிட்டா மோட்சத்துக்கு போவேங்கிற உத்தரவாதத்தோட வாழ்றேன்.
என்னையும் மோட்சத்துக்கு அழைச்சிட்டு போறேளா?
யாரும் யாரையும் அழைச்சிட்டு போக முடியாது ராஜம்மா, நாம தான் போகணும்.
காயத்ரி மந்திரம் சொல்றதுக்கு முன்னாடி பிரார்த்த ஸ்நான மந்திரம்னு ஒன்று இருக்கு. அதையும் குளிக்கிறதுக்கு முன்னாடி தான் சொல்லுவா. ஏன்னா ஜலத்தினால பாவங்கள் கழுவப்படாதுன்னு நமக்கு சுட்டி காட்டுறதுக்காக. பொதுவாக பாவம்னா திருடுறது, பொய் சொல்றது, கொலை செய்கிறதுன்னு நாம் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் bible இல் என்ன சொல்லியிருக்குன்னா, கலாத்தியர் அஞ்சில் பத்தொம்போது இருபது இருபத்தொன்னுல மாமிசத்தின் கிரியைகள் வெளியரங்கமாயிருக்கின்றன. அவையாவன விபசாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லிசூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்கபேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுக்கள் முதலானவைகளே. இப்படிப்பட்டவைகளைச் செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று முன்னே நான் சொன்னது போல இப்பொழுதும் உங்களுக்கு சொல்கிறேன். பாபோகம் பாபகர்மாணம் பாபாத்மா பாபசம்பவா திரஹீமம் புண்டரீகாட்சா சர்வ பாப ஹரே ஹரே. நான் பிறப்பிலே பாவி, பாவம் செய்பவன், பாவமாயிருப்பவன். பாவிகளில் பிரதான பாவியான என்னை பாவத்திலிருந்து காப்பாற்றுன்னு அர்த்தம். ஹரிஹரேன்னா கடவுளே என்னை காப்பாற்றுன்னு அர்த்தம். ஆனால் அந்த கடவுள் யாருன்னு சொன்னவாளுக்கு தெரியல, அதனால சொல்லலை. அதுக்கு சொல்லப்பட்ட அழகான ஜபந்தான் பிரகதாரண்யக உபனிஷத்து சொல்றது. அசதோமா சத்கமய, தமசோமா ஜோதிர்கமய, மிருத்யோமா அமிர்தம் கமய. இதுக்கு அர்த்தம் என்னன்னு உனக்கே தெரியும்.
நான் முக்தி அடையணும்னா என்னென்ன செய்யணும்?
ஹரி ஹரே, ஆண்டவனே என்னை காப்பாற்று. அந்த கடவுள் தன்னையே பலியாக கொடுத்து பாப விமோசனம் தருவார்னு எல்லா வேதங்களும் உபனிஷதமும் சொல்றது. ஆனா இன்னைக்கு வழிபடுற எந்த கடவுளோட பேரும் அதுல குறிப்பிடப்படலை. அவதாரங்கள் பற்றிய எந்த ஆதாரமும் வேதங்கள்ல இல்லை. சாமவேத தண்டிய மகாபிராமணம் என்ன சொல்றதுன்னா, பிரஜாபதி தேவாபியம் ஆத்மானம் யஜ்ஞம் கிருத்வ பிராயச்சித். மனித குலத்தை மீட்பதற்கு பிரஜாபதி தன்னைத்தானே பலியாக ஒப்பு கொடுப்பார்னு அர்த்தம். தன்னையே பலியாக்கி நமக்காக உயிரை விட்டது யாருன்னு தெரியலையா? அவர் வேற யாரும் இல்லை, நம்மை பாவத்திலிருந்து விடுதலையாக்க சிலுவையிலே அறையப்பட்டு உயிரை விட்ட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான். அவர்தான் பிரஜாபதி, பிரஜாபதி யஜ்ஞயாக.
நான் இப்ப என்ன செய்யணும்னா?
நீ முழுசா உன்னை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து பாவ மன்னிப்பு பெறணும். அவரை உன் சொந்த ரட்சகரா ஏத்துக்கணும்.
நான் அதுக்காக என்னெல்லாம் தியாகம் செய்யணும்?
உன் முழு இருதயத்தை மட்டும் அவருக்கு கொடுத்தா போதும். அவர் வேற எதையும் எதிர்பார்க்கல. நீ உன் ஆச்சார அனுஷ்டானங்களை எல்லாம் கைவிடணுங்கிற அவசியம் இல்லை. நீ நெத்தி கட்டுக்கலாம், பூ வச்சுக்கலாம், மடிசாறு கட்டிக்கலாம், எதுவுமே அவருக்கு தீட்டு கிடையாது. இதெல்லாம் நம்ம கலாச்சாரம் ராஜம்மா. நம்மகிட்ட இருக்கிற சுத்த இருதயத்தை மட்டும்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். மத்தேயு பதினஞ்சு பதினொன்று பதினெட்டுல வாய்க்குள்ளே போகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தாது, வாயிலிருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றார். வாயிலிருந்து புறப்படுகிறவைகள் இருதயத்திலிருந்து புறப்பட்டு வரும், அவைகளே மனுஷனை தீட்டுப்படுத்தும்.
நான் பிரஜாபதிய என்னோட கடவுளா முழு மனசோட ஏத்துக்கிறேன்னா?
ஜெபம் பண்ணலாமா?
ம்
நான் சொல்றேன், நீ திருப்பி சொல்றியா?
ம்
எங்களை அதிகமாய் நேசிக்கும் ஜீவனுள்ள பிதாவே,
எங்களை அதிகமாய் நேசிக்கும் ஜீவனுள்ள பிதாவே,
உன்னோட நியாயமான ஆசைகளை நான் என்னைக்குமே தடை பண்ணதில்லை. யாரோட மனசையும் நான் புண்படுத்தவும் மாட்டேன். பகைவரையே நேசின்னு கற்றுக் கொடுத்த கடவுளை நான் வணங்குறேன். உன்னை வெறுத்துடுவேனான்னு நீ யோசிக்கணும். அம்மா ஒரு கிறிஸ்துவளா சத்தியம் என்னன்னு தெரிஞ்சுட்டு தான் உயிரை விட்டா. அந்த அம்மாவையா நம்ம எரிச்சிட்டோம்னு வருத்தப்படுறியா? புதைச்சாத்தான் பரலோகம் போக முடியும்னு bible இல் கூட எழுதலை. அப்படி பார்த்தா ஃபயர் ஆக்சிடென்ட்லையும் பிளேன் கிராஷ்லையும் செத்து போறவா என்ன நரகத்துக்கா போயிடுவா? நீ அதை பற்றி கவலைப்படாதே. கடவுள் நம்மில் வாழ்கிறார். மரணத்திற்கு பின் நாம் அவரில் வாழ்கிறோம். பிரிக்க முடியுங்கிறது துவைத்தம், பிரிக்க முடியாதுங்கிறது அத்வைத்தம். நெருப்புல இருக்கிற இரும்பு நெருப்பாத்தான் தெரியும், அதான் துவைத்தம். நதியும் ஜலம்தான், ஆனா சமுத்திரத்துல கலந்ததும் அது கடலா மாறிடுறது, அதுதான் அத்வைத்தம்.
bible இல் ஒன்று யோவான் மூணாவது அதிகாரத்தில் ரெண்டாவது மூணாவது வசனமும் இதைத்தான் சொல்றது. பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். இனி எவ்விதமாய் இருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை. ஆகினும் அவர் வெளிப்படும்போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதனால் அவருக்கு ஒப்பாய் இருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். அவர் மேல் இப்படிப்பட்ட நம்பிக்கை வைத்திருக்கிறவன் எவனும் அவர் சுத்தமுள்ளவராய் இருக்கிறது போல தன்னையும் சுத்திகரித்துக் கொள்கிறான். உங்க அம்மா சுத்திகரிக்கப்பட்டு போய் சேர்ந்துட்டா, அதுதான் முக்கியம். ஜாதி மதங்கிறது மனுஷன் கண்டுபிடிச்சது. அதுக்காக மனிதாபிமானத்தை வித்துட்டு வாழ்றதும் மனுஷன் ஆரம்பிச்சது. நம்ம பிராணன் போனதும் பிராமணன்னு யாரும் சொல்ல மாட்டா, புணம்னு தான் சொல்லுவா. லோகத்தில் நம்ம இறந்த பிறகு நித்திய ஜீவன்னு ஒன்று இருக்கு. அதுக்கு வழியை சொல்லத்தான் இயேசு கிறிஸ்து பிறந்தார், இறந்தார், உயிர்த்தெழுந்தார், திரும்பவும் வரப்போறார். யோவான் மூணு பதினாறுல சொல்லியிருக்கு, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். தேத்ரிய அரண்யகா சொல்றது, சர்வபாப பரிகாரோ இரத்த புரோக்ஷணா மாவசியம் தத் ரக்தம் பரமாத்மேன புண்ணியதான பலியகம். பாவத்திலிருந்து விடுதலை பெற இரத்தம் சிந்தப்பட வேண்டும். அந்த இரத்தம் கடவுளால் சிந்தப்பட வேண்டும்னு அர்த்தம். புருஷோ வாவ யக்ஞா, அவர்தான் நிஷ்கலங்க புருஷா, God without any blemish. Swami, Dikshitar, சந்நியாசி, குரு, ஏன் வாத்தியார்னெல்லாம் சொல்கிறோம். குருன்னா என்ன தெரியுமோ? கு என்றால் இருள், ரு என்றால் அழிப்பவர். இருளை அழிப்பவரே குரு. குரு என்றால் பிரம்மம், அதாவது பாப இருளை அழிப்பவர். bible இல் ரபின்னு இயேசு கிறிஸ்துவ சொல்லியிருக்கு. ரபின்னா குரு அல்லது போதகர்னு அர்த்தம். வேதங்கள், ஆகமங்கள், ஆரண்யகங்கள், பிராமணங்கள், உபனிஷதங்கள் எல்லாவற்றையும் பார்க்கும்போது அந்த கால முனிவர்கள் எல்லாருமே பாவத்துக்கு பரிகாரமா மனிதனா அவதரிக்கும் கடவுள்தான் பலியாக வேண்டும்னு எதிர்பார்த்தாங்க. அவருக்கு பேர் தான் நிஷ்கலங்க புருஷா.
என்னை பொறுத்த வரைக்கும் தாவீதின் வேரான யூதராஜ சிங்கம், கன்னியின் வயிற்றில் பிறந்த பாபமில்லா மனிதனான இயேசுதான் நிஷ்கலங்க புருஷா. அப்படின்னா பாபமில்லாத மனிதன். அசதோமா சத்கமய, தமசோமா ஜோதிர்கமய, மிருத்யோமா மிருதம் கமய. இயேசு சொல்றார், நானே ஒளியாயிருக்கிறேன், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே இல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வாரான். நான் படித்து அறிஞ்சதிலிருந்து என்னை பொறுத்த வரைக்கும் உன்னோட வேதங்களெல்லாம் கேள்விகளைத்தான் கேட்கறது, ஆனால் என்னோட வேதம் விடைய சொல்றது. யோவான் பதினொன்று இருபத்தஞ்சு இருபத்தாறு, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், உயிரோடிருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான். நான் நம்புறது, நான் பின்பற்றி வர்றது என்ன தெரியுமா? திருமூர்த்தி தத்துவம், திருத்துவ போதனை, திரக்தா முத்தேஸ்வர் சச்சிதானந்தா, அதாவது இயேசு கிறிஸ்து எனும் கடவுள், ஏககுரு தீக்ஷா, ஒரே ஞானஸ்நானம், சத்குரு பரிசுத்த ஆவியாகிய கடவுள். நான் வரேன், குழந்தைகளை பத்திரமா பார்த்துக்கோ.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். உங்களுக்கு முன்பாக நிற்கிறது தேவன் அவர் செய்த பெரிய கிருபை என்றுதான் சொல்ல வேண்டும். நான் ஒரு பெரிய ஒரு பயங்கரமான ஒரு குடிகாரனாய் இருந்தேன். என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளைகள் எல்லாம் இப்படி ஒரு கணவன், இப்படி ஒரு தகப்பன் எங்களுக்கு வேண்டுமா என்று என் மேல ஒரு எரிச்சலோடு தான் என்னை பார்ப்பாங்க.